குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே 1ஆம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு, 1 4ஆம் அதிபதி. மீன ராசிக்கும் குருவே அதிபதி, தனுசு ராசிக்கும் குருவே அதிபதி. இப்போ ஜாதகத்திலே 2ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பகவான் இப்போ பெயர்ச்சியில் 5ஆம் இடத்திலிருந்து இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிருக்கார். ரிஷபராசி 6ஆம் இடம், சுக்கிரனுடைய வீடு ரிஷபராசி. இப்போ 6ஆம் இடத்துக்கு குரு வந்துட்ட உடனே எல்லாம் கஷ்டமாயிடுமா, பிரச்சனையாயிடுமா அப்படின்னு கவலைப்படாதீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த 12ஆம் இடம்ன்ற விரயஸ்தானத்தையும் 2ஆம் இடம்ன்ற தனஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். விருச்சிக ராசியும் மகர ராசியும். இந்த குரு பகவான் பார்க்கின்ற இடம் சிறப்பாகிவிடும். குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி பாவம் போகும். குரு பார்த்தா என்னன்னா கோடி பாவம் போயிடும். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னா பாவம் போனால் தானே நன்மை வரத்துக்கு. தனகாரகன் குரு, தனத்தால் ஏற்பட்ட நஷ்டம் போய்விடும். இப்போ 2ஆம் இடத்தை பார்த்து தனத்தால் ஏற்படுற நன்மை அதிகமாகும். 10ஆம் இடத்தை பார்க்குற வியாபாரம், உத்தியோகம் இரண்டுக்கான 10ஆம் இடத்துக்கு குரு பார்க்கின்ற பொழுது ஜாதகத்தில் உத்தியோகத்தில் நிம்மதியை கொடுப்பார், வியாபாரத்தில் அபிவிருத்தியை கொடுப்பார். வியாபாரம்ன்றது என்ன பண்ணாலும் வியாபாரம், அதுலேருந்து அபிவிருத்தி என்பது முன்னேற்றம், பணத்தால் முன்னேற்றம், வியாபாரத்தில் டெவலப் பண்ணுறது. 10ல் குரு பார்வை, 10ல் வருவது வேறு, பார்க்கிறது வேறு. பார்ப்பதால் சிறப்பு. தனபஸ்தானத்தை பார்க்கச்சு வியாபாரத்தில் முன்னுக்கு வந்து நிறைய சம்பாதிச்சு நிறைய சொத்து சேர்ப்பார். விரயம் போயிடும். இதுவரையில ரொம்ப கடன் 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 டக்குன்னு அடைஞ்சு போயிடும். எப்படியாவது நம்ம தொழில் செஞ்சு முன்னுக்கு வந்து கடனை அடைச்சிடுவோம், பணம் சேர்க்க ஆரம்பிச்சிடுவோம். கடனை அடைக்கிறது மட்டும் இல்லை, பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா அவரே அதிபதி, ராசியாதிபதி, சுகஸ்தானாதிபதி, கேந்திராதிபதி. 1 4க்கு அதிபதி, 1ஆம் இடம் 4ஆம் இடம் கேந்திரம் இல்லையா? 1 4 7 10 கேந்திராதிபதி. இந்த கேந்திராதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற போது பணம் கொடுக்கல் வாங்கலில் ஜாகிரதை, கடன் கொடுத்து ஏமாந்துடாதீங்க.
சினிமா எடுக்கிறீங்க தனுசு ராசி, ஜாக்கிரதையாக எடுங்க, இல்லை எடுக்காதீங்க. பணம் எடுக்கிறோம், பணத்தை விரயம் பண்ணாதீங்க. கிண்டி ரேஸ் போகிறீங்க, பணத்தை ரேஸுன்னா கிண்டி ரேஸ் இல்லை, இப்போ கிடையாது கிண்டி ரேஸு. அதை மாதிரி பணத்தை சூதாட்டத்தில் இழக்காதீர்கள். சூதாட்டத்தில் போய் ஏமாந்துடாதீங்க. தப்பான பெண்களோடு நட்பு வேண்டாம், ஜாகிரதையாக இருங்கோ. தனுசு ராசிக்கு சொல்லச்சு 6ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடு, 6ல் குரு. தப்பான பெண் சேர்க்க வேண்டாம். நீங்கள் பெண்கள்கிட்ட உஷாராக இருங்க, ஏமாந்துடாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல, ஜாகிரதையாக இருங்க. அப்போ அதை மாதிரிலாம் பண்ணச்சே தான் தனுசு ராசி முன்னுக்கு தீராத வியாதி தீரும். நல்ல தூக்கத்தை கொடுப்பார். இது வெறும் தூக்கமே வரல, தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை, தூக்க மாத்திரை போடுறவனுக்கு மாத்திரை இல்லாமலே தூக்கத்தை கொடுப்பார். மாத்திரையே தேவையில்லாமல் தூக்கத்தை கொடுப்பார். வேலை இல்லை, வேலையை கொடுப்பார். பணம் இல்லை, பணத்தை கொடுப்பார். தனத்தை கொடுப்பார். நீங்கள் பணத்தை நிறைய வச்சுட்டு வட்டி கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு ஏமாந்தீங்கன்னா 6ல் இருக்கிற குரு தன் வேலையை பண்ணுறாருன்னு அர்த்தம். அப்போ அந்த புத்தி வேலை செய்யணும். இந்த புத்திக்கு வேலை கொடுக்கணும். புத்தி இருக்கிறது, வேலை கொடுப்பதில்லை. யோசிங்க, பணத்தை செலவு பண்ணச்சே எப்படி செலவு பண்ணணும்னு யோசிங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்கள் வேலைக்குன்னா 10ல் கேத்துவும் இருக்கார், கூட 4ல் ராகு இருக்கார். பாருங்க, ரெண்டும் பாருங்க. 3ஆம் இடத்துல சனி பகவான், 3ல் சனி பகவான் காப்பாற்ற கடமைப்பட்டவராக இருக்கார். இப்போ 4ல் இருக்கிற ராகு கேத்து வச்சு வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கும்னு சொல்கிறோம், வேலையை கொடுப்பார்னு சொல்கிறோம். 10ஆம் இடத்தை பார்ப்பதால். ஆனால் ஏற்கனவே வேலையில் இருப்பவன் உஷாராக இருங்கள், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஒரு சார்ட் போட்டுன்னு வேலை பாருங்க, பிரச்சனை வராது. சனி பகவானால் ஏற்படுற நன்மை அதிகமாகும். தனஸ்தானாதிபதி, குடும்பத்தில் ஒத்துமை அதிகமாகும். அப்போ குரு பகவான் தனுசு ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் அவர் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அவர் புத்திரகாரகன் தனகாரகனாலே பணம் கொடுக்கல் வாங்கலையும் குழந்தை வளர்ப்பிலையும் அக்கறையாக இருங்கள். யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, எதுக்கு வீண் பிரச்சனை, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், அனுசரித்து போங்க, கஷ்டமே வராது. இப்போ 10ஆம் இடம்ன்றது புதனுடைய வீடு, 7ஆம் இடம் புதனுடைய வீடு. இப்போ இந்த ஜாதகக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க டெய்லி. பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் போய் பெருமாளையும் தாயாரையும் சேவிங்க, உங்களுக்கு கஷ்டம் வரவே வராது. ஆச்சாரியனை போய் சேவிங்க. 1/5க்கு மேலே, இப்போ அதுக்கு முன்னாடி சேவக்கூடாதுன்னு இல்லை, 1/5லேருந்து குரு மாறச்சு 6ஆம் இடம் போவதால் மறைவு ஸ்தானம்னு பேர் அதுக்கு. எங்கே குரு இருந்தாலும் போய் நமஸ்காரம் பண்ணுங்க, ஆச்சாரியனை வணங்குங்க. இதெல்லாம் செய்கின்ற பொழுது தான் அந்த குருவுடைய வீரியம் குறையும், கெட்டது நல்லது அதிகமாகும். நல்ல ஜாதகம், நல்ல மனுஷன் அப்படின்னா கூட அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொல்கிறோம். யாரையும் ஏமாற்றாதீங்க, பொய் சொல்லாதீங்க, யாரையும் ஏமாற்றாதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப நல்லா ஆயிடுவீங்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் தனுசு ராசிராயர்கள் நன்றாக இருப்பதற்கு.